அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Magic Wonderland. நம்ம சேனல்ல இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு தமிழனா நம்ம எதற்காக வந்து ஆதரவு தெரிவிக்கணும், இப்போ புதுசாக வந்திருக்க tvk vijay நடத்தக்கூடிய அந்த tvk கட்சியை வந்து எதற்காக நம்ம ஆதரிக்க கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன காணொலி தான் இந்த வீடியோவில் எக்ஸாம்பிளோட பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த ரெண்டோட கம்பேரிசன் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இதுக்கு முன்னாடி அரசியலில் எந்த கட்சிகள் ஆட்சி பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நாம் தமிழர் கட்சியோட கொள்கை தலைவர் யாரு? பிரபாகரன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஈழத்துல போர் புரிஞ்ச தமிழின தலைவர். அதே மாதிரி டிவிகேவோட மெயின் கொள்கை தலைவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியாரை தான் அவங்க வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்க கட்சியோட கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா திராவிடமும் தமிழ் தேசியமும் தனது இரு கண்கள் அப்படின்னு அவர் முதல் மாநாட்டில் சொல்லியிருக்காரு. இப்போ seeman அண்ணனோட கொள்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா tamil desiyam மட்டும்தான். இப்போ இது வந்து தமிழ்நாடு தானே, ஏன்னா இப்போ ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, அதுக்கப்புறம் இது வந்து தமிழ்நாடு, நான்கு நான்குமே வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இனங்களா வந்து கருதப்படுது. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் கர்நாடகாக்காரங்க ஆட்சி பண்றாங்க, ஆந்திராவில் ஆந்திராக்காரங்க ஆட்சி பண்றாங்க, அதே மாதிரி கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளிகள் ஆட்சி பண்றாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் தேசியம் மட்டும் தானே இருக்கணும். அதே மாதிரி இங்க வந்து தமிழ்நாட்டை தமிழ் மக்கள் தானே ஆட்சி பண்ணணும். ஆனா இங்க dravidam அப்படிங்கிற ஒரு போர்வையில தமிழ் மொழி இல்லாதவர்கள் தான் இங்க இவ்வளவு நாள் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தமிழர்களோட உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க எல்லாருமே நினைக்கலாம், இப்போ திராவிடம்ங்கிறது ஒரு ஒரு பொது ஒரு பொதுவான ஒரு பெயர் தானே, இது வந்து ஒரு ஒரு ஒற்றுமைக்கான ஒரு பெயர் தானே இந்த dravidam அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படின்னா இந்த நான்கு மொழிகளுக்குமே சேர்ந்த ஒரு பெயராக தானே வந்து இந்த dravidam இருக்கணும், ஒரு ஆட்சியா இருக்கணும். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் ஏன் இது ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் இப்போ கேள்வி. இலங்கையில விடுதலை புலிகள் இயக்கத்தோட தலைவரான பிரபாகரன் அவர்கள் தன்னோட ஆர்மியை வச்சு அங்க வந்து ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் ஏன் அந்த போராட்டத்தை பண்றாரு? அங்க வந்து தமிழர்களுக்குன்னு ஒரு தனி நாடு வேணும் அப்படின்னு போராட்டம் பண்றாரு. ஏன் அந்த வார் நடந்துச்சு அப்படின்னா, சும்மா வந்து அங்க ஒன்றும் தமிழுக்குன்னு ஒரு தமிழ்நாடு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க போராட்டம் பண்ணல. அங்க அங்க இருந்த அரசியல் அமைப்பு சட்டங்கள் வந்து தமிழ் இன மக்களுக்கு எதிராக இருந்துச்சு. அங்க இருந்த தமிழ் மக்கள் ரொம்பவே கொடுமைப்படுத்தப்பட்டாங்க, பெண்கள்லாம் ரொம்பவே கொடுமைப்படுத்தப்பட்டாங்க. இது பொறுக்காம தான் விடுதலை புலிகள் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை உண்டு பண்ணி அங்க இருக்கிற இலங்கை ராணுவத்தை எதிர்த்து பிரபாகரன் அவர்கள் வந்து சண்டை போடுறாங்க. அந்த சண்டையில வந்து ஜெயிக்க போற அளவுக்கு ரொம்பவே ஒரு வலிமையான ஒரு ஒரு இயக்கமா விடுதலை புலிகள் இயக்கமும் அவங்களோட ஆர்மியும் அந்த டைம்ல இருக்கு. ஆனா அவங்கள ஒரு தீவிரவாதியா சித்தரிச்சு இந்திய கவர்மெண்டே வந்து இலங்கை ராணுவத்துக்கு சப்போர்ட் பண்ணி பல நாடுகள் சேர்ந்து பிரபாகரன் அவர்களை வந்து வீழ்த்துறாங்க. அங்க இருக்கிற பல தமிழ் மக்கள் அந்த போர் வீரர்களால் போர் வீரர்களால சுட்டு கொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற பல பெண்களுக்கு கொடூரமான அநீதிகள் வந்து இழைக்கப்படுது. முள்ளிவாய்க்கால் படுகொலை நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்க வந்து தமிழ் மக்கள் இறந்திருக்காங்க. அப்போ இங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த இந்த திராவிட கட்சிகள், அப்போ இங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த dravidam அப்படிங்கிற போர்வையில ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த திராவிட கட்சிகள் அதற்காக என்ன உரிமையை வந்து நமக்கு மீட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து நீங்க கேட்கணும். இப்போ வரைக்கும் பிரபாகரனையும் அந்த இயக்கத்தை வந்து ஒரு தீவிரவாத இயக்கமாக தான் நம்ம நம்ம மத்தியில வந்து இந்த இயக்கங்கள் வந்து பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியோட அண்ணன் சீமானையும் அந்த கட்சி உறுப்பினர்களையும் தவிர வேற எந்த இயக்கமாவது பிரபாகரனை தலைவனா ஏற்றுக்கொண்டிருக்கா, கொள்கை தலைவரா ஏற்றுக்கொண்டிருக்கான்னா கிடையாது. இப்ப வரைக்கும் இந்த டிவி கே vijay அவர்கள் பிரபாகரனை பத்தி எந்த ஒரு இடத்துலயாவது வந்து பேசியிருக்காரா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதாவது ஒரு தமிழ் மக்களுக்காக, தமிழ் இனத்துக்காக வீரமா போராடின பிரபாகரனை தான் வந்து ஒரு கொள்கை தலைவரா நம்ம வச்சிருக்கணும். இப்ப நாம் தமிழர் கட்சியோட கொள்கை தலைவர் வந்து பிரபாகரன் தான். ஆனா இந்த டிவி கேவோட கட்சியோட முக்கியமான ஒரு கொள்கை தலைவரா பெரியார் வந்து வைக்கப்பட்டிருக்கிறார். பெரியார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கன்னடக்காரர். அவர் வந்து இங்க பல அநீதிகளுக்காக போராடினதா கூறப்படுது. ஆனா அவர் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்துகிட்டு தமிழ் மொழியையும் தமிழ் மொழியோடைய மிக பெரும் இலக்கியங்களான திருக்குறளையும் தொல்காப்பியத்தையும் கேவலமான ஒரு வார்த்தைகளால் வந்து சித்தரிச்சு தமிழ்நாட்டு மக்கள்கிட்டே தமிழ் உணர்வை வந்து கம்மி பண்ணியிருக்காரு. தமிழர்கள்கிட்ட தமிழ் உணர்வை வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி dravidam அப்படிங்கிற ஒரு பேரை வந்து விதைச்சு நம்மளாம் வந்து திராவிட மக்கள் அப்படிங்கிற ஒரு போலியான போர்வையை போத்திக்கிட்டு வேற்று இனத்து ஆட்கள் வந்து இங்க ஆட்சி பண்றதுக்கு ஒரு வித்தா இருக்கிற, இப்போ வரைக்கும் ஒரு வழிகாட்டியா இருக்கிற ஒரு பேர் தான் வந்து dravidam. இதை தான் வந்து தனது இரு கண்கள் அப்படின்னு அந்த டிவி கேவோட தலைவர் vijay பதிவு செய்யறாரு. இப்போ seeman அண்ணனும் நாம் தமிழர் கட்சியும் இல்லை அப்படின்னா இப்போ யாராவது வந்து இந்த பிரபாகரனை பத்தி நம்ம பேசியிருப்போமா, இந்த ஈழத்தமிழர்களை பத்தி இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருப்போம் பேசிக்கிட்டு இருப்போமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இப்போ நிறைய பேர் வந்து சொல்றாங்க, ஈழத்த பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு ஈழத்தமிழர்கள்ங்கிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு seeman அண்ணன் வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காரு, அங்க போர் நடந்துட்டு இருக்கும்போது இவர் போய் அங்க போர் செஞ்சிருக்க வேண்டியதுதானே, இங்க என்ன பண்ணிட்டு இருந்தாரு இப்படிலாம் கேட்கறாங்க. நான் என்ன கேட்கறேன், vijay என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? seeman அண்ணன் வந்து இந்த அளவுக்கு இத்தனை வருடங்களா வந்து திராவிட கொள்கையிலிருந்து வெளியே வந்து தமிழ் தேசிய இயக்கத்தை வந்து நடத்தினதுக்கு காரணமே அந்த ஈழ படுகொலையும் பிரபாகரனுக்கு அளிக்கப்பட்ட அந்த அநீதியும் தான். சரிங்களா? இப்போ வரைக்கும் பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு தலைவரை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்க ஒரு ஆள் அப்படின்னு பாத்தீங்கன்னா seeman தான். இப்போ seeman இல்லைன்னா நான் கூட இப்போ பிரபாகரனை பத்தி இந்த அளவுக்கு நான் பேசிட்டு இருக்க மாட்டேன். ஸோ தமிழ் மக்களோட உரிமைகளும் அவர்களோட வரலாறும் வந்து அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. மாறாக பெரியார், அதுக்கப்புறம் வந்து ஜிடி நாயுடு, இப்படி வேற்று மொழிக்காரங்களோட வரலாறு வந்து இங்க வேணும்னே விதைக்கப்படுது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவில் இருபது தமிழர்கள் ரோஸ்வுட் அப்படிங்கிற செம்மரக்கட்டைகளை வெட்டினாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்கள வந்து ட்ரெஸ் எல்லாத்தையும் கலட்டி அவங்கள நிர்வாணப்படுத்தி மரத்திலேயே கட்டி வச்சு அடித்து காயப்படுத்தி துன்புறுத்தி துப்பாக்கியால் சுட்டு கொலை பண்ணியிருக்காங்க. இது வந்து எவ்வளோ பெரிய இஷ்யூவாக தமிழ்நாட்டில் வந்து ஆச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஆந்திரா அப்படிங்கிறது ஒரு திராவிட நாடு தானே. இவங்க சொல்ற மாதிரி திராவிடம்ங்கிறதுல ஆந்திராவும் உள்ள வருது. இப்போ வந்து இங்க திராவிட கட்சி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது ஆந்திரா மக்கள் எதுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து இந்த அளவுக்கு ஒரு கேவலமா நடத்தி சுட்டாங்கன்னு சொல்லிட்டு யாராவது வந்து ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணாங்களா? இப்போ திராவிடம்ங்கிற ஒரு பேர் வச்சிருக்கு, இவங்க கேட்டிருக்கலாம்ல, எப்படி ஒரு திராவிட இனத்தை திராவிடமே இவ்வளோ கேவலமா கொள்ளுது அப்படின்னு எவனாவது ஒருத்தன் கேட்டானா? இப்போ வரைக்கும் அண்ணன் seeman தான் அதுக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ திராவிடம்ங்கிறது ஒரு ஏமாற்று சொல்லுங்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான் இந்த நிகழ்வு. ஒரு மரத்தை வெட்ட போன ஒரு தமிழ் ஒரு திருடனாவே இருக்கட்டும், வந்து ஒரு ஒரு காட்டுக்குள்ள ஒரு மரத்தை வெட்டிட்டாங்க, அவங்க நாட்டு மரத்தை வெட்டிட்டாங்க அப்படின்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணணும், அவங்கள விசாரிக்கணும். இது எல்லாமே யார் வந்து அவங்கள மரத்தை வெட்ட சொன்னா அப்படின்னு கேள்வி எழுப்பி இருக்கணும். இப்படி வந்து போக வேண்டிய ஒரு இடத்துல ஆனா அந்த தமிழர்களை வந்து ட்ரெஸ் எல்லாம் கலட்டி அவமானப்படுத்தி அவங்கள துன்புறுத்தி சுட்டு கொன்னு இருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து ஆந்திராவில் தமிழ் மக்களை கேவலமா நினைச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இது. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் tamil desiyam ஆட்சி பண்ணல, dravidam அப்படிங்கிற பெயர் கொண்ட வேற்று மொழி ஆட்கள் தான் இங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க. இப்போ தமிழ் ஆட்கள் ஆட்சி பண்ணியிருந்தா அந்த உணர்வு இருக்கும், கேள்வி கேட்டிருப்பாங்க. ஏன் இப்படி ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஆந்திரக்காரங்க வந்து பயந்துருப்பாங்க, தமிழ் மக்களை வந்து கொல்லக்கூடாது, லீகலான முறையில வந்து அதை எடுத்துட்டு போயிருப்பாங்க. ஸோ இங்க இருக்கிறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கர்கள், திராவிடர்கள் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல தான் இந்த நிகழ்வு வந்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம முல்லை பெரியார், காவிரி அப்படிங்கிற மிக பெரும் பிரச்சனைகள்லாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு. இதெல்லாம் யார் பண்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திராவிட இன மக்கள் தான். இப்போ திராவிட இன மக்கள்னா யாரு? கேரளாக்காரங்க, ஆந்திராக்காரங்க, கர்நாடகாக்காரங்க, இவங்க தான் வந்து இந்த திராவிடர்கள். அப்படி திராவிடர்கள்னு சொல்லி நம்மளெல்லாம் ஒண்ணு அப்படின்னு சொல்லி கட்டமைக்கிற இந்த ஆட்சி முறைகள் அவங்க எல்லாரையும் வந்து இப்போ திராவிடர்கள் தான் அப்ப நமக்கு தண்ணி தர வேண்டியதானே? முல்லை பெரியார்ல ஏன் வந்து தமிழர்களுக்கு தண்ணி திறந்து விட மாட்டாங்க? காவிரியில எதுக்கு வந்து நமக்கு தண்ணி திறந்து விடாம அவங்க எப்பயாவது வேற வழி இல்லாம திறந்து விடும்போது கூட அங்க இருக்க தொழிற்சாலை கழிவு அழுக்குகளோட சேர்ந்து வந்து நமக்கு திறந்து விடுறாங்க. இதெல்லாம் வந்து திராவிட இன உணர்வு இருந்தா இதெல்லாம் செஞ்சிருப்பாங்களா? இத்தனை வருஷமா வந்து திராவிட கட்சி நாம எல்லாம் dravidam சொல்லி ஆட்சி பண்றாங்களே, அப்ப எல்லா மொழிகளையும் ஒண்ணு சேர்த்து இவங்க ஏதாவது இயக்கம் நடத்திருக்காங்களா? ஒற்றுமைக்காக பாடுபட்டிருக்காங்களா? ஏதாவது ஒரு ஒற்றுமை நடந்திருக்கா? தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்திருக்கானா? கிடையாது. தமிழர்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா tamil desiyam மட்டும்தான் ஆட்சி பண்ணணும். அது வந்து நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இப்போ வரைக்கும் உயிரோட இருக்கு அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் வந்து பதிவு பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்தன கடத்தல் வீரப்பன் அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பன் வந்து சந்தனத்தை கடத்தினாரு, வீரப்பன் வந்து நிறைய கொலைகளை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பனை வந்து கொலை பண்ணிட்டாங்க. இப்போ ஆனா இருதரப்பு வாதங்கள் இருக்கு. இப்போ வீரப்பனுக்கு ஆதரவாகவும் நிறைய பேர் பேசுறாங்க. அங்க இருக்க மலைவாழ் மக்கள் எங்களுக்கு பாதுகாவலானா இருந்ததே வந்து வீரப்பன் தான், எங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் காவிரி பிரச்சனைக்காக கூட வீரப்பன் போராடினதா சொல்லப்படுது. இந்த வீரப்பனை வந்து இவ்வளவு சின்சியரா பல ஆண்டுகள் வந்து தேடி தேடி போய் கொலை பண்ண இந்த தமிழகம் இப்போ இங்க தமிழ்நாட்டில் வந்து பல விதமான மணல் கொள்ளை நடக்குது, மலைகளை உடைக்கிறாங்க, இவ்வளோ பெரிய ஊழல்கள் பண்றாங்க. இவங்களெல்லாம் வந்து தண்டிச்சுதா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. அந்த குற்றவாளிகள் யாருன்னு கூட மக்களுக்கு இது வரைக்குமே தெரியாது. அந்த பிரச்சனையை எடுத்து பேசுற ஒரே கட்சி வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். அதுக்கப்புறம் ஸ்டெர்லைட்னு ஒரு ப்ரொடெஸ்ட் நடந்துச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட தூத்துக்குடி மக்கள் இங்க வந்து ஸ்டெர்லைட் அப்படிங்கிற ஒரு ஆலை, காப்பர் எடுக்கக்கூடிய ஆலை வரக்கூடாது, இது வந்து இங்க இருக்க மக்களுக்கு வந்து ஒரு ஹெல்த்துக்கு வந்து நல்லது இல்லை, நிறைய பாதிப்புகள் உண்டாகும், இயற்கையை வந்து சூறையாடுறதா இது ஒரு பாதிப்புகள் உண்டாகும், இயற்கைக்கு வந்து ஒரு எதிரான ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெர்லைட் அப்படிங்கிற ஒரு தொழிற்சாலை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு மனு கொடுக்கறதுக்காக போராடின தமிழ் மக்களை அரசாங்கமே ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்து சுட்டு கொலை பண்ணியிருக்கு. இப்படி ஒரு அநீதி இங்க நடந்திருக்கு. எந்த கட்சி வந்து இதற்கு அகைன்ஸ்டா வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிச்சு அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஸோ இது வந்து தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் ப்ரொடெஸ்ட் பண்ண தமிழ் மக்களுக்கே இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு அநீதி விதைக்கப்பட்டிருக்கு. இப்படி வந்து எந்த ஒரு மாநிலத்திலுமே நடக்கவே நடக்காது. எந்த ஒரு மாநிலமா இருந்தாலும் அந்த நாட்டு மக்களுக்காக தான் அவங்க இருப்பாங்க. ஏன் வந்து தமிழ் மக்களை வந்து ஈவு இறக்கமே இல்லாம எந்த ஒரு உணர்வுமே இல்லாம சுட்டு கொண்டிருக்கா அப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து தமிழர் உணர்வு இந்த தமிழ் மக்களுக்கும் இல்ல, திராவிட கட்சிகளுக்கும் இல்ல. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து tamil desiyam அப்படிங்கிற ஒரு ஆட்சி நம்ம தமிழ்நாட்டில் இருந்திருந்துச்சுன்னா இந்த புரொட்டஸ்ட்காரங்க மக்கள் தான் முக்கியம், இது வந்து மக்களுக்கு சேவை பண்ணக்கூடிய ஒரு ஆட்சி தான் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் ஆட்சி. அதுக்காக தான் அரசாங்கமும் அரசியல் கட்சிகளும் வந்து வர்றாங்க. அப்படிங்கும்போது புரொட்டஸ்ட் பண்ண மக்களையே கொன்னுட்டு ஒரு கார்பரேட் கம்பெனியை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட்னா, இப்படி ஒரு கேவலமான நிலைமை இருக்கிறதுக்கு காரணம் இந்த திராவிட ஆட்சி. இப்படி அண்ணா திமுகவும் திமுகவும் இந்த திராவிட கட்சிகளும் மாறி மாறி தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணி தமிழ்நாட்டுக்கான மக்களுக்கான எந்த ஒரு உரிமையும் மீட்டு தராம, தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதை தட்டி கேட்காம, ஏன் தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனையை வரவிடாம பாதுகாக்காத இந்த ஆட்சி தான் வந்து இந்த திராவிட ஆட்சி. இப்படிப்பட்ட ஒரு போர்வை, ஒரு போலி போர்வையான dravidam அப்படிங்கிற சொல்லதான் தனது இரு கண்கள் அப்படின்ட்டு இப்ப புதுசா வந்திருக்க இந்த திராவிட சாரி இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியோட தலைவர் தன்னோட இரு கண்கள் அப்படின்னு கொண்டு வராரு. அது மட்டும் இல்லாம வேற்று மாநிலத்துக்காரரான பெரியார், தந்தை பெரியார், இவர் தான் எங்க கட்சியோட மிக பெரும் கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலெல்லாம் தொட்டு கும்பிடுற மாதிரியான போட்டோக்கள் வந்து வருது. அதை தான் வந்து அவர் கட்சிக்குள்ள இருக்க எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஜயை ஃபாலோ பண்ற ஃபாலோவர்ஸ் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து பெரியார்னாலும் பிரச்சனை இல்லை, அந்த கொள்கைனாலும் பிரச்சனை இல்லை, அந்த கட்சினா என்ன, அரசியல்னா என்ன அப்படின்னு ஒரு புரிதலுமே இல்லை இவங்க ஃபாலோவர்ஸ்க்கு. ஏன் அப்படின்னா அவங்க கிட்ட பேச்சு கொடுக்கும்போது தான் தெரியுது, அவங்க வந்து நம்ம கேட்குற எந்த ஒரு கேள்விக்குமே ஆன்சர் பண்ண மாட்டாங்க. அரசியல் சம்பந்தமா seeman நடத்தின போராட்டம், vijay என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டா எந்த ஒரு பதிலும் அவங்க கிட்ட இருந்து வர்றதில்ல. நாங்க விஜய்க்கு தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிக்கிறாங்க. vijay வந்து வருவாரு, vijay வந்தா நல்லது பண்ணிடுவாரு அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கையில இருக்காங்க. இந்த நம்பிக்கை விஜய்க்கு ஏன் இவங்க ஓட்டு போடுறாங்க, ஏன் வந்து எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாம vijay எந்த அளவுக்கு இவங்க நம்புறாங்க அப்படின்னு பார்த்தா, தமிழ் மக்களுக்கு வந்து சினிமா தான் எல்லாம் அப்படிங்கிற மா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கல்ச்சர் தான் இவ்வளவு நாள் வந்து விதைக்கப்பட்டிருக்கு. சினிமா வழிபாடு, இறை வழிபாடை விட சினிமா வழிபாடு தான் இங்க மிக பெரும் ஒரு கல்ச்சராகவே இங்க இருந்துட்டு வருது. அதாவது தமிழ்நாட்டு வரலாறு, வீரம், தமிழ் மக்கள்னா எப்படி வாழணும், இங்க இருக்கிற அரசியல் என்ன அப்படிங்கிறத இளைஞர்கள்கிட்டையும் தமிழ் மக்கள்கிட்டையும் இத்தனை நாள் விதைக்காத இந்த திராவிட ஆட்சிகள் சினிமாவை தான் மிகப்பெரிய ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் மிகப்பெரிய ஒரு கொள்கையாகவும் இந்த மக்கள் மத்தியில் விதைச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஏன் அப்படின்னா நானுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய vijay ஃபேன் தான். பட் ஆனால் அரசியல் அப்படின்னா என்ன, அரசியலில் வந்து விஜய்க்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இல்லை, அரசியல்னா வேற, அரசியல்னா வேறு போராட்டம். இது வந்து எதற்காக வந்து ஒரு கட்சி தலைவர் வர்றாரு, அந்த கட்சிங்கிற ஒன்று ஏன் வருது, ஒரு கொள்கைன்னு ஏன் இருக்கு அப்படிங்கிற நம்ம மக்களோட வாழ்க்கைக்கும் அரசியலுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து எனக்கு இருக்கு. பட் ஆனால் அந்த டிவிகேவை ஃபாலோ பண்ற கண்மூடித்தனமான இந்த மக்கள் நிறைய பேருக்கு வந்து அது இல்லை. சில பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் பேசினாலும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே தெரியாம விஜய்க்கு நாங்க ஓட்டு போடுவோம், ஏன்னா வந்து ஒரு படத்துல, சர்க்கார் படத்துல ஆளுங்கட்சி எல்லாத்தையுமே அடிச்சு துவம்சம் பண்ணாரு, ஒரு ஒரு இடத்துலயும் வந்து மக்களுக்காக போராட்டம் பண்ணாரு அப்படின்ட்டு படத்துல வர்ற அதே பின்பத்தோட இப்பயும் நம்பிக்கிட்டு அவங்களுக்கு தான் வாக்கு செலுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு கூட்டம் கூட்டமா திரண்டுக்கிட்டு இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் வந்து இந்த வீடியோக்கான கருத்தை உங்க இந்த கமெண்ட் செஷன்ல வந்து பதிவு பண்ணலாம். வேற ஏதாவது டாபிக் நான் வந்து பேசணும் அப்படின்னாலும் இதில் கமெண்ட் செஷன்ல போடுங்க. நான் கண்டிப்பா அடுத்த வீடியோல அதை பத்தி பேசுவேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.